அதிகாரம் இல்லை, நிதியும் இல்லை, அதற்கான செல்வாக்கும் இல்லை.
நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது.
ஆஃப் செய்த appavu.
அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார்.
KO PA SE நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்த விவாதத்துல முக்கியமான பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சட்டமன்றத்துல கேள்வி பதில் விவாதத்துல வந்து ஏடிஎம்கே எம்எல்ஏ ஏ ஜெயசீலன் அவர்கள் வந்து கூடலூர் சட்டமன்ற தொகுதியில வந்து வேலைவாய்ப்புன்றது குறைவா இருக்கு, வேலைவாய்ப்புக்காக இளைஞர்கள் வந்து பக்கத்து பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டியது இருக்கு, அதனால எங்க ஊர்ல தொகுதி மேம்பாட்டுக்காக ஒரு சின்ன ஐடி பூங்கா ஒன்று அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருப்பாரு. அந்த கேள்விக்கான பதில் வந்து ஐடி துறையினோட அமைச்சர் PTR அவர்கள் வந்து பதில் அளிக்கணும். அவர் கொடுத்த அந்த பதில் இன்றைக்கு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்கு. அது இன்னைக்கு தான் பேசியிருக்காங்கிறதுனால அதோட இம்பாக்ட் இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல வந்து பெருசா இருக்கும்னு பலராலையும் சொல்லப்படுது அப்படிங்கிறதான். அப்படி அந்த கேள்விக்கான பதில் அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறதும், அந்த பதில் சொன்ன உடனே சட்டமன்ற பேரவைத் தலைவர் appavu அவர்கள் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுத்தாரு, அப்பாவோட ரியாக்ஷன் தான் அங்கே முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ ஒரு ஐடி பூங்கா வந்து அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே எம்எல்ஏ எழுப்பின கேள்விக்கு PTR அளித்த பதில் என்ன, அதுக்கு ரியாக்ஷன் கொடுப்பா அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் என்ன, இதோட விளைவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பான விஷயமா இருக்கு. அந்த அடிப்படையில் PTR Rajan 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து எம்எல்ஏ ஆன பிறகு நிதியமைச்சராக இருந்தார். அதன் பிறகு அவர் 2023 வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாறுறாரு. அவர் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாறுறதுக்கு மிகப்பெரிய ஒரு கருத்து ஒன்று இருக்கு அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது வந்து ஆனால் அவர் அது இல்லை, அது உண்மை கிடையாது, ஒரு ஆடியோனால அவருக்கான அந்த பதவி பறிப்பு நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த பதவி பறிப்புக்கு பின்னாடி இல்லை அது நான் பேசின ஆடியோ கிடையாது, அது என்னோட ஆடியோ கிடையாதுன்னு சொல்லியிருப்பாரு. அப்போ ஏற்கனவே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போது ஒரு ஆடியோனால அவர் ஒரு பதவி பறிச்சிருக்கும் நிலையில் இன்னைக்கு அவர் சொன்ன அந்த பதிலுங்கிறது ஒரு திடுக்கிடு சம்பவமாக தான் இருக்கு. அப்பா உடனே அதுக்கு கொடுத்த ரியாக்ஷனும் இதுக்கான ரியாக்ஷன் கட்சிக்குள்ள இன்னமும் பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும், தமிழக முதல்வர் வந்து அதுக்கான என்ன நடவடிக்கை எடுப்பாரு அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அப்படி என்ன கேள்வி, அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு, ஒரு சின்ன ஐடி பூங்கா அமைச்சு தர சொல்றதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எழுஞ்சதானோட உரையில என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த சட்டசபையில சொல்லியிருக்கேன், என்னோட துறையில ஏற்கனவே நிதி சிக்கல் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். அந்த அடிப்படையில நீங்க கேட்கறதுக்கான அதிகாரமும் நிதியும் எங்கள்கிட்ட இல்லை. அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பங்கிறதுல வந்து பெருசா எங்கள்கிட்ட வந்து ஒரு நிறுவனம் தான் இருக்கு, டைட்டில் பார்க்கு இந்த போன்ற நிறுவனங்களோட சேவைகளை நாங்கள் தொடர்றது கிடையாது. அப்போ இதுக்கான அறிவும் இதுக்கான நிதியும் இதுக்கான அதிகாரமும் யார்கிட்ட இருக்கோ நீங்க அவங்கள்ட்ட கேட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே பேரவைத் தலைவர் appavu வந்து குறுக்கிட்டு, அவர் இன்னும் பேசி முடிக்கல, ஆனா அதுக்குள்ளே appavu அவர்கள் வந்து குறுக்கிட்டு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவரை வந்து ஆஃப் பண்றாரு. ஆஃப் பண்ணி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இவ்வளோ நெகட்டிவா நீங்க சொல்ல தேவையில்ல, நீங்க முதல்வர்கிட்ட விவாதிச்சிருக்கலாம், உட்கட்சியில உள்ள நீங்க விவாதிச்சுட்டு வந்து பதில் சொல்லிருக்கலாம், ஒரு பாசிட்டிவான அம்சத்துல சொன்னா என்ன அப்படின்னு அவரோட ரியாக்ஷன் மாறுது. இவர் பேசி தன்னுடைய உரையை முடிக்கிறதுக்குள்ளே அப்பாவை குறுக்கிடுறாருன்னா அப்போ அந்த கருத்துங்கிறது உண்மையிலுமே மிகப்பெரிய இம்பாக்ட் செலுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு பாக்குறேன். ஏன்னா அவர் ஓப்பன் டாக்கா சொல்றாரு, எனக்கான அதிகாரம் இல்லை, அந்த துறையோட அமைச்சர் அவர், ஆனா என்கிட்ட அதிகாரம் இல்லைன்னு சொல்றாரு. முக்கியமான விஷயம் நிதி இல்லைன்னு சொல்றாரு. ஆனா கடந்த காலங்கள்ல அவர் தான் வந்து நிதி அமைச்சராக இருந்திருக்காரு, அந்த நிதி அமைச்சர்ல இருந்து அவர் மாற்றப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அந்த நிதி அமைச்சராக இருக்கும் போது அவரோட துறை, அவர் நிதி அமைச்சராக இருக்கும்போது அவரோட கட்டுப்பாட்டின் கீழே நிதித்துறை இருக்கும்போது ஒரு சிறந்து விளங்கக்கூடிய துறையா தான் இருந்துச்சுன்னு பலருக்கும் தெரியும். அதுல சின்ன சின்ன சிக்கல்களும் இருந்துச்சு, அது என்னன்றதை பின்னாடி பார்ப்போம். அப்ப அந்த அடிப்படையில உடனே அப்பா ஆஃப் செய்வதற்கான காரணம் என்ன? இந்த கேள்வி, இந்த பதிலானது ஒரு உண்மையிலுமே அது வெளிப்படைத்தன்மை கொண்ட பதிலா இருக்குது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில பார்க்க முடியும். ஏன்னா அவர் வந்து ஓப்பனா சொல்றாரு, அதுக்கான அதிகாரம் இல்ல, நிதி இல்லைங்கிறத ஒரு அரசு வந்து ஒப்புக்கொள்கிறது. ஒரு அரசோட, ஒரு அரசு துறையினோட ஒரு அமைச்சர் வந்து சொல்றாரு, ஒரு துறையினோட அமைச்சர் அந்த துறை மேம்படுத்துறதுக்காக கேள்வி எழுப்பும் போது எங்கள்கிட்ட நிதி இல்லைன்னு ஓப்பனா சொல்லக்கூடிய நிலைமை வந்து விவாதத்துக்குள்ளானும் கேள்விக்குள்ளான விஷயமா இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து பலரிடம் பேசும் பொருளா ஆகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த அடிப்படையில அவர் நிதி அமைச்சராக இருக்கும் போது 2021 சட்டமன்ற தேர்தல் பிறகு அவர் நிதி அமைச்சரான பிறகு நிதித்துறையில இருந்த பல சிக்கல்கள் அவர் தீர்த்திருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு சான்றாகவும் அவர் பல வேலைகளில் இறங்கி தன்னோட சுய முயற்சியில வந்து பல விஷயங்கள் எடுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கான பட்ஜெட்டும் தாக்கல் பண்ணியிருக்காரு, முதல்வர்கிட்ட வந்து அதுக்கான வரவேற்பும் பெற்றிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப அதுல வந்து சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல அமைச்சர்கள் வந்து அவர் மேல வந்து குற்றச்சாட்டு, சரியா நிதி ஒதுக்குறது இல்லை, கேட்கற நிதியை கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லும் போது அங்கேயே அதுக்கான கேள்விக்கான பதில் அங்கேயே இருக்கு அப்படிங்கிறதான். அவர் அப்ப என்ன சொல்லியிருப்பாருன்னா, உண்மையிலுமே நிதி பற்றாக்குறை இருக்கு, நிதி வந்து பெருசா பெரிதளவுல இல்ல, கடன் சுமைகள் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. அதுல இருந்து தான் அவர் இந்த பதில் சொல்லியிருப்பாரு. அப்ப தமிழகத்தோட கஜானாங்கிறது ரொம்ப வீக்கா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே 8.5 லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த அடிப்படையில ஒரு சின்ன IT park அமைக்கிறதுக்கு நிதி இல்லை, அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னது மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய விவாதத்துக்குள்ள விஷயமா இருக்கு. அது அவரோட தனிப்பட்ட கருத்தா பார்க்காம இது அரசனோட நிலைமையா பார்க்கணும் அப்படிதான் எல்லாரோட விவாதமா இருக்கு. அப்போ இதுல இருந்து தான் நம்ம அதை பார்க்கிறோம். அப்ப அங்க வந்து அவர் சொல்லியிருக்கும் போது ஒரு சிக்கல் இருந்திருக்கு, நிதி ஒதுக்குறது இல்லை அப்படின்னு ஒரு சிக்கல் இருந்தாலும் அதுல சிறந்து மேம்பட்டிருக்காரு. அவரோட தொடர்ச்சியான நடவடிக்கைங்கிறது துறை சார்ந்தும் சரி கட்சிக்கும் சரி மிகப்பெரிய பயனளித்த ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா அவர் அந்த துறையிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். அப்போ அதை தாண்டி என்ன பண்ணியிருக்காரு, நிதித்துறையில தாண்டி என்ன பண்ணியிருக்காருன்னா, கண்டிப்பா ஐடி நிறுவனத்தை ஐடி அமைச்சரா மாத்தினதுக்கு அப்புறம் ஐடி விங்கிலுமே பல மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்காரு. திமுக கட்சி ஆவணங்கள்ல வந்து சரிபார்ப்பதில் கட்சியை ஒழுங்குபடுத்துவதில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு டிஎம்கேவே அறிவிச்சிருக்கு. நம்ம எல்லாருமே வந்து ஓப்பனா பார்க்கக்கூடிய விஷயம் தான். இப்படி அவரோட துறைகள்லையும் கட்சி சார்ந்த விஷயங்களையும் சிறப்பாக இயங்கி வந்துட்டு இருந்தவர். ஏற்கனவே நம்ம அந்த ஆடியோ லீக் சொன்னோம் இல்லையா, அந்த ஆடியோ லீக்ல என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்ப துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் ஸ்டாலின் மருமகன் அவர்களையும் வந்து குற்றம் சாட்டினதா வந்து ஒரு ஆடியோ லீக் ஆச்சு. அந்த ஆடியோக்கு வந்து வெளிப்படையாக வந்து ஒரு பதில் கொடுத்துருப்பாரு, அது என்னோட ஆடியோ கிடையாது, அது ஃபேக்குன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அவர் அப்படி அவர் அதாவது அந்த ஆடியோ ஃபேக்குன்னு அவர் சொல்றதுக்கு முன்னாடியே அந்த ஆடியோ லீக் ஆன சில நாட்கள்லேயே அவர்கிட்ட இருந்து பதவி பறிக்கப்பட்டது, அந்த பதவி வந்து தங்கம் தென்னரசுக்கு மாற்றப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவரோட உழைப்பு கட்சிக்கும் சமூகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு அளவில் இருந்தாலும், நிதித்துறையில குறிப்பா இருந்தாலும் அவரோட கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. அந்த நிலையில திருப்பியும் வந்து ஒரு ஓப்பன் டாக்கா வந்து அவர் இந்த கருத்தை முன் வச்சிருக்காரு. இந்த கருத்தானது ஏற்கனவே நடந்த அந்த சம்பவத்து மாதிரி ஏதாச்சும் இம்பாக்ட் ஏற்படுத்துமா, திருப்பி அவரோட பதவிக்கு ஏதாவது ஆபத்து வரும் நிலையை ஏற்படுத்துமா இந்த வெளிப்படையான பேச்சு அப்படிங்கிறது பலர் மத்தியில் விவாதமா இருக்கு. அந்த அடிப்படையில PTR அப்படிங்கிறவரு பல துறைகளில் வந்து சிறந்து விளங்கக்கூடியவர். அதாவது நிதித்துறை மட்டும் இல்லாமல் ஆங்கில நாளேடுக்கு அவர் எழுதக்கூடிய கட்டுரையானது மிக பெரிய அளவில் வந்து இம்பாக்ட் ஏற்படுத்தும். அது சவுத்தில் ஏற்படுத்தாலும் நார்த்லையுமே பல பேர் அதை வச்சு விவாதம் பண்ணுவாங்க. நிறைய நிதித்துறை சார்ந்து நிறைய ஐடியாக்கள் வந்து அவர் வந்து வெளியிடுவார், புது புது திட்டங்களை பற்றி பேசிட்டு இருப்பாரு. இப்படி அறிவார்ந்த ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியல அவர் இந்த மாதிரி கருத்து பேசினது ஏற்கனவே இந்த ஆடியோ லீக் ஆனது, அதுலேருந்து அவரோட பதவி பறிக்கப்பட்டது. அதன் பிறகு அவர் கட்சிக்குள்ளேயே அவருக்கு சில மரியாதைகள் குறைக்கப்பட்டிருக்குங்கிறது வந்து உள்கட்சி விவாதமா இருக்கு. இப்படி தொடர்ச்சியான இந்த நடவடிக்கையிலும் அவரோட செயல்பாடுகளை சில சில முன்னேற்றங்கள், சில முக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் அவரோட இந்த ஓப்பனான வெளிப்படையான பேச்சும் ஏற்கனவே இந்த ஆடியோ லீக் ஆனதுல இருந்தும் இதெல்லாம் லிங்க் பண்ணி பார்க்கும்போது அடுத்து PTRோட தகுதி கட்சியில் என்னவா இருக்கும், இது ஏதாச்சும் இம்பாக்ட் ஏற்படுத்துமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். நன்றி, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.